அண்ணன் என்ன செஞ்சாருன்னு முதல்ல கத்துக்கிட்டு பேசு விஜய், முதல்ல கத்துக்கிட்டு பேசு. வெறும் எங்க அண்ணா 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 மட்டும் போதுமா தம்பி? சொல்லு தம்பி. தப்பு. உன்னை நம்பி வந்தவங்களை இப்படி நீ சாகடிச்சது மிகப்பெரிய தப்பு.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
விஜய் அவர்கள் போய் சந்திக்கணும். பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையும் போய் சந்திக்கணும். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அவர்களுக்கு நீங்க அறிவிச்ச அந்த காசை கையில நேரடியா கொண்டு போய் சேர்க்கணும். பேசுறது மட்டும் சினிமா வசனம், அடுத்த நிமிஷம் பிளைட் பிடிச்சி வீட்டுக்குள்ள போனவர இப்ப வரைக்கும் வெளியே வரல. என்னது இதெல்லாம்? என்னது? யாருக்காக வந்தாங்க மக்கள்? உங்களை பார்க்க வந்தாங்க இல்லையா? அப்ப யார் பொறுப்பு? விஜய் குறித்த நேரத்தில் அங்க வரல, வரவே இல்லை. இது முதல் தவறு விஜய் செய்தது. ஏன் வரல? உங்களை பார்க்க காலையில 9 மணில இருந்து மக்கள் நிக்கிறாங்கல்ல, சாப்பிடாம தண்ணி குடிக்காம வெயில்ல குழந்தை குட்டிய தூக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க நிக்கிறாங்கல்ல ரோட்ல. அந்த பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா? நீங்க எதுக்கு அரசாங்க காவல்துறையை நம்பி ஏன் போறீங்க விஜய்? ஏன் இன்னைக்கு வந்து மேல நிக்கிறீங்களே, 4 பவுன்சர் உங்களை சுத்தி நிப்பாட்டுறீங்களே உங்க பாதுகாப்புக்கு? உங்களை நம்பி வந்த லட்சக்கணக்கான பெண்கள் ஆண்களுக்கு என்ன பாதுகாப்புக்கு விஜய் கொடுத்தீங்க? தண்ணி கொடுக்கணுமா இல்லையா? ஒரு சாப்பாடு அவங்களுக்கு தரணுமா இல்லையா? என்ன கொடுத்தீங்க? ஒண்ணும் இல்ல. பஸ்ஸுக்குள்ள உள்ள பூந்துக்கிறாரு, ஏதோ கூண்டுக்குள்ள பூந்துக்கிற மாதிரி. ஒரு சின்ன கண்ணாடி, அது வழியா இப்படி எட்டி பாக்குறாரு. ஏன் என்ன, ஓ மக்கள் தானே, உன்னைய தானே பார்க்க வந்திருக்காங்க. நில்ல, மேல நில்ல, ஒரு 4 மணி நேரம் என்ன போயிடும், என்ன போயிடும்?
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
பேசுறது மட்டும் சினிமா வசனம், அடுத்த நிமிஷம் பிளைட் பிடிச்சி வீட்டுக்குள்ள போனவர இப்ப வரைக்கும் வெளியே வரல. என்னது இதெல்லாம்? என்னது? யாருக்காக வந்தாங்க மக்கள்? உங்களை பார்க்க வந்தாங்க இல்லையா? அப்ப யார் பொறுப்பு? நிச்சயமாக விஜய் அவர்கள் போய் சந்திக்கணும். பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையும் போய் சந்திக்கணும். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அவர்களுக்கு நீங்க அறிவிச்ச அந்த காசை கையில நேரடியா கொண்டு போய் சேர்க்கணும். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு பல்வேறு விதமான பேச்சுக்கள் நாம எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்க. களத்துக்கு நேரடியாவும் போய் மக்களையும் சந்திச்ச, அந்த ரோடையும் நேரடியா பார்த்த. 2 பக்கமும் தப்பு இருக்கு, இதான் உண்மை. கேப்டன் எப்படி உண்மையை சொல்வாரோ தேமுதிக உண்மையை தான் பேசும். யாருக்காக பயப்பட வேண்டிய அவசியம் என்னைக்குமே தேமுதிக கிடையாது.
ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசும் தன் கடமையிலிருந்து தவறி இருக்கிறது. அதை கரெக்டா பாதுகாத்து கரெக்டா தொண்டர்களை பத்திரமா அனுப்ப வேண்டிய விஜய் அவர்களும் தவறு செய்திருக்கிறார். ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு. இந்த 41 உயிருக்கும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும், விஜயின் தவெக கட்சியும் பொறுப்பேற்றே ஆகணும். இதுல மாற்று கருத்து கிடையாது. 41 உயிர் என்ன சாதாரணமா சொல்லுங்க? இன்னைக்கு விஜய கைது பண்ணமா, ஆனந்த கைது பண்ணுமா, புஷி ஆனந்த்னு ஒருத்தர், என்ன இது? அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. கேட்டா தலைமறைவு தலைமறைவுன்றாங்க. என்ன இது? வாங்கல, என்ன இந்த தலைக்கு கத்தியா வரப்போது, தலைக்கு கத்தியா வரப்போது, இல்ல தூக்கலியா போட போறாங்க. ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும், வீரம் இருக்கணும். நம்மளால ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பாயிடுச்சுன்னா அங்க முதலால தலைவர் எப்படி நிப்பாரோ அந்த மாதிரி தேமுதிக எப்படி நிக்குமோ நிக்கணும். விஜய் குறித்த நேரத்தில் அங்க வரல, வரவே இல்லை. இது முதல் தவறு விஜய் செய்தது. ஏன் வரல? உங்களை பார்க்க காலையில 9 மணில இருந்து மக்கள் நிக்கிறாங்கல்ல, சாப்பிடாம தண்ணி குடிக்காம வெயில்ல குழந்தை குட்டிய தூக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க நிக்கிறாங்கல்ல ரோட்ல. அந்த பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா? நீங்க வீட்டுல இருந்து கிளம்புறதே தனி பிளைட்ல தான் வரீங்க. அதுவும் 11 மணிக்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. அவன் தப்பு அது. இப்ப பாருங்க, 7 மணிக்கு நாம வருவோம்னா 7 மணிக்கு வந்து நிக்கும். அதான் தேமுதிக. நீங்க 3 மணிக்கு சொல்லுங்க, 3 மணிக்கு முதல் ஆள நம்ம வந்து நிப்போம் இல்லையா? கேப்டன் வந்து 155 படம் நடிச்சிருக்கார். மேக்கப் போட்டு வித் காஸ்டியூமோட 9 மணிக்கு லொகேஷன்ல இருக்கணும்னா முதல் ஆள் ஹீரோவா கேப்டன் தான் நிப்பார். முதல் படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும் அப்படிதான் தலைவர். விருதுகிரி வரைக்கும் அப்படிதான், சகாப்தம் வரைக்கும் கூட அப்படிதான் இருந்தார். கடமை உணர்வு, நம்மளுக்காக ஒரு ப்ரொடியூசர், ஆர்டிஸ்ட், சினிமா எல்லாரும் வெயிட் பண்றாங்கன்ற உணர்வு. 5 நிமிஷம் லேட்டானா உண்டுலன்னு பண்ணுவாரு வீட்டுல எல்லாரையும். அது கேப்டன். அவரை பார்த்து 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 எல்லாம் நம்ம இன்னைக்கு தலைவர்ல இருந்து தொண்டர் வரைக்கும் உருவாகி. அப்ப இந்த கடமை உணர்வை தவற விட்டது விஜய். அதனால விஜய் இன்னைக்கு ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார், அது எங்களுக்கு தெரியும். நான் தான் சொல்றேன் எங்க வீட்டு பையன் தான் அப்படின்னு, ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார். ஆனா இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்பதான் முதல்ல வெளியே வர்றாரு அவரு. இது வரைக்கும் அவரை மக்களும் பார்க்கல, அவரும் மக்களை பார்க்கல. சோ லேட்டா வந்தது முதல் தவறு. நான் ஏற்கனவே பேட்டியில கொடுத்த மாதிரி நமக்கும் கட்சி ஆரம்பிச்சப்போ ஒரு காவல்துறை கூட சப்போர்ட் கிடையாது. நமக்கான உண்மையாக இருந்தவர்கள் யார்? நம் கழகத்தை சேர்ந்த நமது தொண்டர் படை.
பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நாம் உருவாக்கிய தொண்டர் படைதான் ஒவ்வொரு தொண்டனையும் பாதுகாத்திருக்கு இன்னைக்கு வரைக்கும். இதோ என் கூட வந்திருக்காங்க இன்னைக்கு 10 பேர் 20 பேர், அவங்க தான் நமக்கு பாதுகாப்பு. நீங்க எதுக்கு அரசாங்க காவல்துறையை நம்பி ஏன் போறீங்க விஜய்? ஏன் இன்னைக்கு வந்து மேல நிக்கிறீங்களே, 4 பவுன்சர் உங்களை சுத்தி நிப்பாட்டுறீங்களே உங்க பாதுகாப்புக்கு? உங்களை நம்பி வந்த லட்சக்கணக்கான பெண்கள் ஆண்களுக்கு என்ன பாதுகாப்புக்கு விஜய் கொடுத்தீங்க? என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க? இன்னைக்கு ஒரு 10,000 பேர் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டு நிக்க வைக்க வேண்டாமா? கயிறு கட்டி வந்து ஒழுங்குபடுத்த வேண்டாமா? இதோ நம்ம கேப்டன் ரதம் வருது பாருங்க, வண்டி மேல எவ்வளவு பெரிய கயிறுகள் ரெடியா இருக்கு கூட்டத்தை கட்டுப்படுத்த. எல்லா இடத்துலயும் நாம தயாரா இருப்போம். யாரையும் அரசாங்கத்தை நம்பி போறது கிடையாது. எதுக்கு வந்து கரூர்ல லைட் ஆஃப் பண்றீங்க? எதுக்கு ஆஃப் பண்றீங்க? அவ்வளோ ஜனம் இருக்குது, யார் சொல்லி லைட் ஆஃப் பண்ணப்பட்டது? இல்ல இல்ல நாங்க ஆஃப் பண்ணல, ஜெனரேட்டர் ஆஃப் பண்றோம். பொய்யே. நாம பார்த்தோமா ட்ரோன் ஷாட்டு? அந்த இடம் தவிர சுத்தி முழுசும் இருட்டு. மொத்த கரண்ட் ஆஃப் பண்ணதுனாலதான் அந்த கூட்ட நெரிசல் உருவாச்சு. யார் எங்க போறோம் வரோம் தெரியாம அன்னைக்கு போய் விழுந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்களை நம்பி வர்றாங்களே தொண்டர்கள், விஜய் தண்ணி கொடுக்கணுமா இல்லையா? ஒரு சாப்பாடு அவங்களுக்கு தரணுமா இல்லையா? என்ன கொடுத்தீங்க? ஒண்ணும் இல்ல. இப்படி பண்ணா எப்படி? அதனாலதான் அவ்வளவு மயக்கம், அவ்வளவு பாதிப்பு. இது விஜய் பண்ண மூணாவது தப்பு. உன்னை நம்பி வந்தாங்களே கொடு, சாப்பாடு கொடு, தண்ணி கொடு, பாதுகாப்பு கொடு. நாலாவது அவர் செய்த தவறு, பஸ்ஸுக்குள்ள உள்ள பூந்துக்கிறாரு, ஏதோ கூண்டுக்குள்ள பூந்துக்கிற மாதிரி. ஒரு சின்ன கண்ணாடி அது வழியா இப்படி எட்டி பாக்குறாரு. ஏன் என்ன, ஓ மக்கள் தானே, உன்னைய தானே பார்க்க வந்திருக்காங்க, நில்ல மேல நில்ல ஒரு 4 மணி நேரம் என்ன போயிடும், என்ன போயிடும்? உன்னை பார்க்க 9 மணில இருந்து நிக்கிறாங்கல்ல ஜனம். ஏன் ஒரு வாங்கல, அங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து நின்னுகிட்டு வாங்கல, மக்களை பார்த்து கையாட்டி கும்பிட்டுக்கிட்டே வாமே. உள்ள பூந்துங்கன்னா அந்த நேரத்துல வெளியே வந்தா உங்களை பாக்குறன்ற எல்லாம் மேல வந்து உழுகுறாங்க. என்னைக்காவது நம்ம தலைவர் அப்படி உள்ள உட்கார்ந்து நம்ம பார்த்திருக்கிறோமா இந்த 20 வருஷத்துல? அங்க கொஞ்சம் பேர் அசம்பிளா இருந்து பார்த்தாலே வண்டிக்குள்ள எல்லாருக்கும் அடி விழும். ஏய் மேல ஓபன் பண்றான் அப்படின்னு சார் நம்ம உள்ள சொல்லுவாங்க, இல்ல கொஞ்சம் பக்கத்துல போய் வர்றோம் தேரடா அப்படின்னு. அப்புறம் ஒரு பயம் வாய் திறக்க மாட்டான் வண்டி அவர் வாகனத்துல. புரியுதுங்களா? அவருக்கு தெரியும் மக்கள் பல்ச புடிச்சவர் நம்ம கேப்டன், ஏன் தொண்டன் என்ன விரும்புவான்னு தெரிஞ்ச ஒரு தலைவர். அந்த மக்கள் கூட்டம் ஆரம்பிக்கும் போதே மேல வந்துடுவார். அத்தனை பேரையும் பார்த்து கும்பிட்டு நீங்க குடுக்கிற சால்வையை கழுத்துல போட்டு இப்படி பண்ணி இப்படி பண்ணி முரசு கொட்டிக்கிட்டு அன்பா சிரிச்சுக்கிட்டு அப்படியே வருவார். சோ அந்த தலைவரை பார்த்துருவாங்க, அப்படியே ஹாப்பியா போயிருவாங்க, நெருக்கிக்கிட்டே வரமாட்டாங்க.
அப்படியே பக்கத்திலேயே வண்டி வந்தாலும் சத்தம் போடுவார், வராதீங்க, திட்டுவார், இப்படி வரணும், இப்படி பாதுகாப்பா இருக்கணும். மின் கம்பத்துல ஏறினா சத்தம் போடுவார், இறக்குவார். இதெல்லாம் தலைவர் பண்ணது. ஏன் இன்னைக்கு எங்க அண்ணன் சொல்றீங்களே விஜய், அண்ணன் என்ன செஞ்சாருன்னு முதல்ல கத்துக்கிட்டு பேசு விஜய், முதல்ல கத்துக்கிட்டு பேசு. வெறும் எங்க அண்ணா அண்ணா மட்டும் போதுமா தம்பி? சொல்லு தம்பி, தப்பு. உன்னை நம்பி வந்தவங்களை இப்படி நீ சாகடிச்சது மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், விஜயை நம்பி வந்தவங்க எல்லா பெண்கள், குழந்தை, குட்டி எல்லாருமே இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிச்சயம் விஜய் நீ வந்து வந்து அப்படியே பிளைட்ல போய் வீட்டுக்குள்ள போனது தப்பு, இன்னைக்கு வரைக்கும் வெளியே வராதது தப்பு. போ, என்ன பண்ண போறாங்க? பண்ணட்டுமே, கைது பண்ண பண்ணட்டும். நம்ம நாட்டுல கைது பண்ண தலைவர்கள் தான் வாழ்ந்ததா சரித்திரம், சரித்திரத்தை உருவாக்கியதா சரித்திரம். எத்தனையோ விபத்து நடந்துருச்சு, உன்னை அறியாம ஒரு விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லுங்க. எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தாமா, நான் இது மாதிரி சொல்லணும்னா இன்னும் 4 மணி நேரம் நான் சொல்லுவேன் இதை பத்தி, ஒன்லி கரூரை பத்தி. ஆனா ஒரே ஒரு லைன்ல நான் முடிக்கிறேன். நேற்று 2 மணி நேரம் தீர்ப்பு சொல்றாங்க, எல்லாம் நான் பார்த்தேன், எல்லாமே சொல்றேன் உங்களுக்கு. அங்க நடந்த விஷயம் 41 பேர் இறந்தது, இன்னைக்கு வரைக்கும் விஜய் வராதது, தீர்ப்பு கொடுத்த எல்லாத்துக்கும் பின்னு ஒரு லைன் தான் இருக்கு, அரசியல். இங்க எல்லாமே அரசியல், இங்க எல்லாமே அரசியல் தான். ஒவ்வொரு மூவ்லயும் அரசியல் தான் இருக்கு, அதை தவிர ஒண்ணும் இல்லை. தான் உண்மை மக்களே, புரிஞ்சுக்கங்க. உண்மையா மக்களை நேசிக்கிற ஒரே தலைவர் கேப்டன் இருந்தார். உங்களுக்காக வாழ்ந்தார், உங்களுக்காகவே சொன்னார். நீங்க அப்ப புரிஞ்சுக்கல, ஆனா இன்னைக்கு உணர்றீங்க. இன்னைக்கு எல்லா மக்களும் பேசுறீங்க, தலைவர்னா கேப்டன் தான் தலைவர், மக்களுக்கான தலைவர் கேப்டன் தான். இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க. அவர் உருவாக்கின கட்சி தான் தேமுதிக. நம்ம ஒண்ணும் யாரையும் காசு கொடுத்து பணம் கொடுத்து வாங்கன்னு சொல்ற கூட்டம் கிடையாது. நாம அனைவரும் தானா சேர்ற கூட்டம். 100 சோறு பீரெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்ல, எங்க கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்காக, அவரின் அன்புக்காக, அவருடைய அன்பின் தொண்டர்களாக நாம் அனைவரும் இங்கே இணைந்திருப்பது, நாம் அனைவரும் சேர்ந்து நம் தலைவருக்கு இன்னைக்கு கேப்டன் ரதமாக வந்து உங்களை எல்லாம் தேடி நம்ம மக்கள் தலைவர் வந்திருக்கிறார். அவருக்கு நாம் அனைவரும் சேர்ந்து வீர வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டிய தருணமாக இதை நாம் பார்க்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளிலே உங்களை நான் வந்து சந்திச்சுட்டு இருக்கேன். இப்போ உள்ளம் தேடி இல்லம் நாடி கழக நிர்வாகிகளாகிய உங்களை எல்லாம் நேரடியாக சந்திச்சு வருகின்ற 2026 தேர்தலுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு நாங்க 234 தொகுதிகளிலும் தயாராக இருக்கிறோம் தேர்தலை சந்திக்க என்கின்ற நம்மளுடைய அச்சாரத்தை நிரூபிக்கவும் பூத் கமிட்டி அமைச்சு BL2 form பண்ணி கழகத்தை கட்டுக்கோப்பாக தலைவர் அவர்கள் நம் வழிகாட்டுதலின் படி ராணுவ கட்டுப்பாட்டுக்கு இணையாக இன்னைக்கு தமிழ்நாட்டில எந்த கட்சியும் இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடான கட்சி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு ஒரு ராணுவ கட்டுப்பாடான கட்சி இது. இன்னைக்கு மற்ற எல்லாரும் இன்னைக்கு தேமுதிகவை பற்றியும் தலைவரை பற்றியும் பேசாத யூடியூபே இல்லை. நம்ம தலைவர் இருந்த பொழுது அவருடைய பேரையும் புகழையும் மழுங்கடிச்சு அவர் செய்த நல்ல திட்டங்களும் கேப்டன் அவர்கள் கொண்டு வந்த அத்தனை நல்ல திட்டங்கள், மக்களுக்காக அவர் செய்த உதவிகள், நன்மைகள் எதுவும் மக்களுக்கு போய் சேராமையே தடுத்துட்டாங்க. ஆனா இன்றைக்கு நம்ம தலைவர் நம்மளிடம் இருந்து மறைந்தாலும் தெய்வமாக நம்முடைய இருந்து நம் கட்சியையும் நம்மளையும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். கேப்டன் அடிக்கடி சொல்வார், என் தொண்டர்களுக்கு ஒண்ணுன்னா அங்க முதலாளாக நான் வந்து நிற்பேன். ஏதாவது என் கட்சிக்கும் என் தொண்டர்களுக்கும் ஒரு பிரச்சனை என்றால் வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கின்ற ஒரே தைரியம் மிக்கவர் நமது கேப்டன் அவர்கள் தான். இன்னைக்கு எத்தனையோ கட்சி வந்திருக்காங்க, ஏற்கனவே வந்துகிட்டு இருக்காங்க புதுசு புதுசா. ஆனா எல்லா கட்சியும் ஒரே எடுத்துக்காட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஒரு கட்சி இருந்தா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக இந்த 20 ஆண்டு காலம் மக்களுக்காக நாட்டுக்காக உழைக்கின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தலைவர் அவர்கள் இந்த கட்சியை சும்மாவா கொண்டு வந்தார்? யாருக்காக இந்த கட்சி? என் மக்களாகிய உங்களுக்காக தான் இந்த கட்சி என்று சொல்லி சொல்லி கேப்டன் வளர்த்தார். அவர் நடிகராக இருந்த காலத்திலிருந்து தலைவராகி இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி கடந்த 50 ஆண்டு காலமாக தான் சம்பாதித்ததை மக்களுக்காகவே உதவி செய்து வாழும் வள்ளலாக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாள், வடலூர்ல இருக்கின்ற வள்ளலார் அவர்கள் பிறந்த நாள்.
வள்ளலார் என்றால் யார்? அனைவருக்கும் உணவளித்து அனைவரும் இன்பமுற வேண்டும் என்று சொன்னவர். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று மக்களுக்கு சொன்னவர். அதனாலதான் அவர் வாடிய பயிரை பார்க்கும் போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன ஒரு உத்தமர் வள்ளலார் அவர்கள். அந்த வகையில தான் இன்னைக்கு நம்ம தலைவர் அவர்களும் தன்னை தேடி வருபவர்கள் யாரும் வெறும் வயிறோட பசியோட போக கூடாது என்பதற்காக அன்னதான பிரபுவாக, மக்களுக்கு உதவுகின்ற ஒரு தலைவராக, தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கும் நம்ம அன்னதான பிரபுன்னு ஐயப்பாவை தான் சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு உலகமே ஒருத்தர் அன்னதான பிரபுன்னு சொல்றாருன்னா அது நம்ம கேப்டன், கேப்டன், கேப்டனை மட்டும்தான் இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. இன்னைக்கு வடலூர்ல வள்ளலாருடைய பிறந்த நாள் வருகின்ற அத்தனை பேருக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு மகான். அதுக்கு அடுத்தது வள்ளல் விஜயகாந்த் ட்ரஸ்ட் என்று ஒன்று ஆரம்பித்து கேப்டன் மறைந்து 1.75 ஆண்டுகள் ஆகியும் இன்றளவும் தலைமை அலுவலகத்துக்கு தலைவரை தேடி வருகின்ற அத்தனை பேருக்கும் உணவளித்து அன்போடு அவர்களை பராமரித்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை கொடுத்து தலைவர் நமக்கு காட்டிய வழியின்படியே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றால் இது சாதாரண வரலாறு இல்லை என்பது என் மக்களாகிய உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்மள எல்லாருமே தான் பார்க்கிறோம். ஒரு 2 பேர் எக்ஸ்ட்ரா ஒரு கெஸ்ட் வந்துட்டா திணறுவாங்க, ஐயோ என்னப்பான்ட்டு. ஆனா எதுக்குமே சளைச்சவர் கிடையாது நம்ம கேப்டன். அப்படியே நம்மளை எல்லாம் வளர்த்து விட்டுட்டு போனதுனாலதான் தலைவர் எவ்வழியோ தொண்டர்களும் அதே வழிதான் என்று இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, யாரோ எங்கேயோ கரூர்ல ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி அதுல பாதுகாப்பு கொடுக்க தெரியாதவங்க இன்னைக்கு 41 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மக்கள் சார்பாக அந்த 41 உயிர்களுக்கும் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அனைவரையுமே நாம் ஒன்று சேர்ந்து அவர்களுக்காக பிரார்த்திப்போம். ஏன்னா அவங்க எல்லாம் அப்பாவி ஜனங்க, பார்க்கணும்னு வந்தவங்க தான். ஆனா அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி எல்லாரும் குழந்தையில இருந்து இளைஞர்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து எல்லாம் இறந்துட்டாங்க. நான் நேரடியா போய் பார்த்தேன். அங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சேன். எல்லாரும் அவங்கவுங்க சொந்தக்காரங்க வந்து அவங்கவுங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய பாடியை எடுத்துட்டு போய் அழுகிறத நான் பார்த்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன். 41 குடும்பங்கள் அங்க அழுகிற அந்த அழுகுரலை கேட்கும் போது நம்மளால அங்க நிக்கவே முடியாத ஒரு நிலைமையை நாம் அங்க பார்த்தோம். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல படுகாயம் அடைந்து அட்மிட் ஆன எல்லாரையும் நாம போய் நேரடியா சந்திச்சோம். இங்க பத்திரிகை எல்லா டிவியில பார்த்தா போன சனிக்கிழமை இன்னையோட 9வது நாள், 9 நாள் ஆயிடுச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் டிவியை ஓபன் பண்ணா இதுதான் போகுது. என்ன பிரயோஜனம்? ஏன் என்ன பிரயோஜனம்ன்றா? இன்னைக்கு எதுக்கு வந்து தடுக்கிறீங்க? ரோடு பூரா போலீஸ் நிக்கிறாங்க. யாரும் வந்து ரோட்ல நேஷனல் ஹைவேஸ்ல மீட்டிங் வைக்க கூடாது, ரத யாத்திரை வரக்கூடாது, ஸ்டேட் ஹைவேஸ்ல வரக்கூடாது. அப்ப எங்கதான் போறது? மக்கள் எங்க இருக்காங்களோ அங்கதானே மக்களை சந்திக்க முடியும். வேற எங்க போய் மக்களை சந்திக்கிறது? ஏன்னா காட்டுக்குள்ளேயும் மலைக்குள்ளேயுமா போய் சந்திக்க முடியும்? என்ன நீதி? யாரோ ஒருவர் செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு எல்லா தேமுதிகவை வஞ்சிப்பது எதற்கு? இது என்ன மாதிரி கட்சி? என்னைக்காவது ஒரு தொண்டருக்கு, ஒரு மக்களுக்கு இந்த கட்சியினால பாதிப்பு வந்திருக்குது என்பதை யாராவது காட்ட முடியுமா? ஒரு சின்ன உதாரணம் காட்ட முடியுமா? சொல்லுங்க பாப்போம். இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலேயே ஒரு மாநாடு நடத்தி கின்னஸ் ரெக்கார்ட் செய்த முதல் கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த அன்றைக்கு 28 லட்சம் பேர் மதுரையில கூடுனாங்களே. எங்கேயாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் இதுவரைக்கும் நடந்திருக்கா? யோசிங்க. ஏன் கேப்டன் என்கின்ற ராணுவத்துக்கு இணையான ஒரு தலைவர் கமெண்ட் பண்ணுவாரு, ஏய் யார் மேல இறங்கு, அமைதியாரு, கொடியாருக்கு அமைதியா இருங்க, கண்டிப்பாரு. தப்பு அவர் கண் முன்னாடி நடஞ்சா கண்டிப்பாரு. தன் தொண்டனை உண்மையில் நேசிச்ச ஒரு தலைவர். ஏன் தொண்டனுக்கு ஒண்ணுன்னா அந்த இடத்துல முதல் ஆளாக நான் நிற்பேன் என்று சொன்னார். இன்னைக்கு இருக்காங்களே.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.